Welcome to our channel. இந்த வீடியோல நம்ம ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ராஜகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? ராஜகோபாலன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? Option A Meera, option B Kavimani, option C Suratha, option D Bharathiyar. Rajagopalan என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சுரதா. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? ஆப்ஷன் ஏ தந்தம், ஆப்ஷன் பி கால் நகம், ஆப்ஷன் சி காது, ஆப்ஷன் டி கண். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தந்தம். அடுத்ததா மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். முத்துராமலிங்க தேவரின் தாயாரின் பெயர் என்ன? முத்துராமலிங்க தேவரின் தாயாரின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். Option A Sivakami, option B Parvathi, option C Indrani, option D Lakshmi. Muthuramalinga தேவரின் தாயாரின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இந்திராணி. அடுத்த கேள்வி நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மெய்யறிவு மெய்யறம் எனும் நூலை இயற்றியவர் யார்? மெய்யறிவு மெய்யறம் என்ற நூலை இயற்றியவர் யார்? Option A V U Chidambaranar, option B Bharathidasan, option C Namakkal கவிஞர், ஆப்ஷன் டி பாரதியார். மெய்யறிவு மெய்யறம் என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வ.உ. சிதம்பரனார்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மூன்றாம் தமிழ்ச்சங்கம் எங்கு நடைபெற்றது? மூன்றாம் தமிழ்ச்சங்கம் எங்கு நடைபெற்றது? 4 options. Option A Trichy, option B Chennai, option C Thanjavur, option D Madurai. மூன்றாம் தமிழ் சங்கம் எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மதுரை. அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய ஆரிய நாயக்கரின் வழித்தோன்றல் யார்? Option A Gnanakoothan, option B Srivilliputhur Nedumaran, option C Veeraraghavar, option D Thirumangai Alvar. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வீரராகவர். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழிசை காவலர் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழிசை காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A Chidambaranathar, option B Devaneya Pavanar, option C Gnanakoothan, option D Devanathan. Tamilisai காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சிதம்பரநாதர். எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ கைவினை பொருட்கள், கைவினை தொழிலாளர்கள். ஆப்ஷன் பி இராணுவ வீரர்கள். ஆப்ஷன் சி மருத்துவர்கள். ஆப்ஷன் டி ஆசிரியர்கள். விஸ்வகர்மா கௌஷல் சம்மான் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் கைவினை தொழிலாளர்கள்.